நம்ம Super Singer Junior season 10 பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் வெஸ்டர்ன் பாடல்களை அற்புதமா பாடி அசத்துற பாடகி சுனிதா சாரதி மற்றும் கிராமிய மக்களிசை பாடல்களை சூப்பரா பாடி அசத்துற சின்ன பொண்ணு ரெண்டு பேரும் சிறப்பு விருந்தினரா வந்து கலந்துக்கிற பட்டிக்காடா பட்டணமா ரவுண்ட் ரொம்ப பிரம்மாண்டமா வெற்றிகரமா முடிவடைஞ்சிருக்கு. இந்த நிலையில இந்த வாரம் நடந்த இந்த காம்படிட்டிவ் ரவுண்ட்ல நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச ஏழை திறமையான சிறுமியான Nasreen, சாரா ஸ்ருதி மற்றும் பலருக்கும் என்ன நடந்தது, அது மட்டும் இல்லாம இதுல யாரெல்லாம் பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டு வாங்கினா, யாரெல்லாம் இதுல தோத்து போய் வெளியே போயிருக்காங்க, மேலும் இந்த பட்டிக்காடா பட்டணமா கோப்பையை யார் வெற்றி பெற்றிருக்காங்கன்றதை பத்தி இப்ப பார்க்கலாம். நம்ம Super Singer Junior season 10 பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் நடந்த பட்டிக்காடா பட்டணமா ரவுண்ட் ரொம்பவே ஃபன் அண்ட் என்டர்டெய்னிங்கா போயிருந்தது. இதுல நம்ம ஜூனியர்ஸ் குழந்தைகள் எல்லாருமே இமானுடைய பட்டிக்காடு டீமாகவும் மனோவுடைய பட்டணம் டீமாகவும் போட்டி போட்டு சாம சூப்பரா பாடி அசத்திருந்தாங்க. அந்த வகையில இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் இதுல ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவங்களாகவும் அரசு பள்ளியில படிச்சு இசையை முறைப்படி கத்துக்கிறதுனால பாடல்களை கேட்கறது மூலமாவே தன்னுடைய திறமை வளர்த்துக்கிட்டு ஒவ்வொரு வாரமும் ரொம்பவே கஷ்டமான பாடல்களை எடுத்து அற்புதமா பாடி அசத்துற நம்ம எல்லாருக்கும் ஃபேவரட்டான Nasreen இந்த காம்படிட்டிவ் ரவுண்டுக்கு பட்டிக்காடா பட்டணமா படத்துல இருந்து MSV அவர்களோட இசையில TMS பாடிய அடி இன்னடி ராக்கமான்ற பாடலை எடுத்து அதை வேற லெவல்ல பாடி தெரிக்க விட்டு இருந்தாங்க. இதை பார்த்த அங்கிருந்த நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே ரொம்பவே பாராட்ட நம்ம Nasreen அவர்கள் இந்த போட்டியில செம்ம சூப்பரா வெற்றி பெற்றிருந்தாங்க. இதன் மூலமா இந்த பட்டிக்காடா பட்டணமா கோப்பையை நம்ம Nasreen அவர்கள் தான் வெற்றி பெற்றிருக்காங்க. அதாவது Nasreen அவர்களுடைய பட்டிக்காடு டீம் தான் வெற்றி பெற்றிருக்கு. அவங்களுக்கு எங்களுடைய தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சார்பில் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அதை தொடர்ந்து இந்த வாரம் நடந்த பட்டிக்காடா பட்டணமா காம்படிட்டிவ் ரவுண்ட்ல நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச ரொம்பவே ஃபேவரட் போட்டியாளரான சாராஸ்துதி அவர்கள் இசை நான் இளையராஜாவோட இசையில இளையராஜா ஜானகியம்மா பாடின சொர்க்கமே என்றாலும்ன்ற பாடல சூப்பரா பாடி அசத்தி வெற்றி பெற்று அதற்காக கலர்ஃபுல் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டும் 5000 கிஃப்ட் வவுச்சரும் பரிசா வாங்கியிருக்காங்க. அதை தொடர்ந்து இதுல இருக்க மற்றொரு திறமையான போட்டியாளரான ஆதன் ஸ்ரீ கமலஹாசனுடைய மன்மத அம்பு படத்துல ஆண்ட்ரியா அவர்கள் பாடிய who is the ஹீரோன்ற பாடலை எடுத்து செம சூப்பரா பாடி அசத்தி அவங்களும் கலர்ஃபுல் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டும் 5000 கிஃப்ட் வவுச்சரும் வெற்றி பெற்றிருக்காங்க. அதன் பிறகு இதுல தனக்குன்னு ஒரு இடத்தை பிடிச்சிருக்க தன்னுமிதா அவர்கள் எல்ஆர் ஈஸ்வரி அவர்கள் பாடிய இழந்த பழம் பாடலை சூப்பரா பாடி அசத்தி அவங்க பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டும் 5000 கேஷ் வவுச்சரும் வின் பண்ணிருக்காங்க. கடைசியா இந்த வாரத்தினுடைய எலிமினேஷன் பொறுத்த வரைக்கும் நடுவர் மனோ அவர்கள் பெரிய சஸ்பென்ஸ் வச்சு ஒருத்தர் ஒண்டி எலிமினேட் பண்றோம்னு சொல்லியிருந்தாரு. கடைசியா ராமர் எலிமினேட் பண்ணி குழந்தைகளுக்கு எல்லாருக்கும் எலிமினேஷனே இல்லைன்னு சொல்லி சந்தோஷத்தை கொடுத்திருக்காரு. அந்த வகையில நம்ம சூப்பர் சிங்கர் ஜூனியர்ஸ்ல இந்த வாரம் அந்த பட்டிக்காடா பட்டணமா ரவுண்ட்ல Nasreen அவருடைய பாடல் மற்ற போட்டியாளர்களுடைய பாடல்ல உங்களுக்கு எந்த பாடல் ரொம்பவே பிடிச்சிருந்ததுன்றதையும் இதுல இருக்க நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே வெற்றி கோப்பை, பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் மற்றும் கலர்ஃபுல் பெர்ஃபார்மன்ஸ் எல்லாமே கரெக்டா குழந்தைகளுக்கு கொடுத்திருக்காங்களா இல்லையா, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதையும், அதை தொடர்ந்து நம்ம சூப்பர் சிங்கர் ஜூனியர்ஸ்ல ஒவ்வொரு வாரமும் அற்புதமா பாடி அசத்துற திறமையான குழந்தைகள்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க யாருன்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.